அத்தியாயம் பத்து. சாதுக்களின் அவசியம். ஹேமலேகை கூறிய வார்த்தைகளினால் மெய்மறந்து பரநிலையின் பரவசத்தில் அமர்ந்திருந்த தன் மணாளனை அங்கிருந்து எழுப்ப மனமின்றி சற்று அமைதியுடன் அவனை நோக்கியவாறு இருந்தாள். அதன் பிறகு சற்று நேரம் கழித்து கண்களை திறந்து பார்த்த ஹேமசூடன் அதே நிலையில் மீண்டும் அமர்ந்திருக்க விரும்பி மீண்டும் தன் கண்களை வேகமாக மூடிக்கொள்ள முயன்றான். அந்த நேரத்தில் அவனை தன் கரங்களால் தடுத்து நிறுத்திய ஹேமலேகை பின்வருமாறு கூறுகின்றாள்.
நாதா, நீங்கள் என்ன காரணத்தினால் கண்ணை மூடிக்கொண்டீர்கள்? அதனை திறந்தால்தான் என்ன? கண்களை மூடுவதினாலும் மூடாமை இருப்பதினாலும் உங்களுக்கு என்ன லாபம், என்ன நஷ்டம்? கூறுங்கள். கண்களை திறந்தால் எது உங்களால் அடைய முடியாமல் இருக்கின்றது? கண்களை மூடினால் எது அடையக்கூடியதாக இருக்கின்றது? இதனை எனக்கு கூற வேண்டும். உங்களுடைய நிலையை நான் அறிய விரும்புகின்றேன்.
பிரியையே, வெகு நாட்களாக இல்லாது இப்பொழுது மிகுந்த செயலற்ற நிலையை நான் அடைந்திருக்கின்றேன். துக்கம் நிறைந்த இந்த வெளி உலகத்தில் ஒரு பொழுதும் எனக்கு நிம்மதி உண்டாகவில்லை. ரசமெடுக்கப்பட்ட கரும்பின் சக்கையைப் போலவும் அரைத்ததையே அரைத்து மென்று கொண்டிருக்கும் பசுக்களைப் போலவும் ஒரே காரியத்தை தினம் தினம் சலித்தாமல் வேலைகளை செய்யும் இந்த மூட ஜனங்களைப் போல நானும் மூடனாக இந்த வெளி உலக விவகாரங்களில் சுகம் இருப்பதாக நினைத்து இதுவரை ஏமாந்தது போதும். பாக்கியமற்றவனாக மூடனாக இந்நாள் வரையிலும் இந்த ஆத்மாவின் சுகத்தை அறியாமல் இருந்துவிட்டேன். தன்னிடம் இருக்கும் நிதியை தெரிந்து கொள்ளாமல் பிச்சை வாங்கி திரிபவன் போல நானும் என்னிடம் இருக்கும் சுகானுபவத்தை தெரிந்து கொள்ளாமல் துக்கங்களே நிறைந்த விசய சுகத்தையே அடிக்கடி மேன்மையானதென்று நம்பினேன். மின்னல் ஒளி போல தோன்றி மறையும் இந்த உலக வாழ்க்கையை அதிகம் விரும்பி அதன் காரணமாக அநேக துயரங்களை இதுவரை அனுபவித்து வந்தேன். இதனால் நிம்மதியின்றியும் இருந்தேன். ஐயகோ, இந்த ஜனங்கள் துக்கம் எதுவென்றும் சுகம் எதுவென்றும் பகுத்து பிரித்தறியும் தன்மையற்றவர்களாகவே இருக்கின்றனர். இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரத்யேக பகுத்தறிவை அறியாமல் அற்ப சுகத்தில் ஆர்வம் கொண்டு அறியாமையினால் எப்பொழுதும் துக்கத்தை கொடுக்கக்கூடிய செயல்களையே செய்கின்றனர். கஷ்டப்பட்டு உழைத்தாலும் இவர்கள் நிம்மதியின்றி துக்கத்தையே அடைகின்றனர். பிரியையே, என்னிடம் கிருபை செய்வாய். சுகமே வடிவாக கொண்ட ஆத்மாவினிடத்தில் இருக்கின்ற நீடித்த நிம்மதியை நான் எப்போதும் விரும்புகின்றேன். ஐயகோ, நீ இந்த நிலையை அறிந்தவளாக இருந்தும் பாக்கியமற்றவளாக இருக்கின்றாய். இந்த நிம்மதியை கைக்கொள்ளாமல் மூடத்தனத்தால் துக்கத்தில் இருக்க முயல்கின்றாய்.
இவனது இத்தகைய வார்த்தைகளை கேட்டு புன்சிரிப்புடன் ஹேமலேகை தன் கணவனிடம் பின்வருமாறு கூறுகின்றாள்.
நாதா, பரம பவித்திரமான அந்நிலையை நீங்கள் அனுபவத்தில் அறியவில்லை என்று நன்றாக தெரிகின்றது.
அதற்கு காரணம், எந்த ஒரு நிலையில் இருந்தால் பரிசுத்தமான பண்டிதர்கள் மோகமடைய மாட்டார்களோ அந்நிலைக்கும் உங்களுக்கும் உள்ள தூரம் மண்ணுக்கும் விண்ணுக்கும் இருக்கும் தூரம் போன்றது. நீங்கள் எதை தெரிந்து கொண்டதாக நினைத்து கொண்டு இவ்வாறு கூறுகின்றீர்களோ அது நீங்கள் தெரிந்து கொள்ளாததற்கு சான்றாக இருக்கின்றது. அதாவது தங்கள் கண்களை மூடுவதினாலோ திறந்து கொண்டு இருப்பதினாலோ அந்த உண்மை நிலையானது இல்லாமல் போய்விடுமா? அல்லது அந்நிலையானது ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டும் வந்து செல்லக்கூடுமா? எங்காவது காடு மலைகளுக்கு சென்றோ செல்லாமலோ அடையப்படுகின்ற நிலையாகுமா? மேலும் கண்களை மட்டும் மூடுவதினாலோ அல்லது கண்களை திறந்து மேலே விட்டத்தை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருப்பதினாலோ அந்த நிலையை அறிந்து கொள்ள முடியுமா? இந்த செயல்களினால் எல்லாம் அந்த நிலையை அடையப்பட்ட பூரண நிலை என்று எவ்வாறு கூற இயலும்? ஒருவன் தன் கண்ணை மூடிக்கொண்டு இந்த உலகமே இருண்டு விட்டது என்று கூறுவது போன்று உள்ளது உங்கள் நிலை. கண்ணிமைகளை மூடுவதினாலும் கண்களை திறந்து கொண்டு மேலே பார்ப்பதினாலும் அந்நிலையை அறிய முடியுமானால் அது நிச்சயமாக பூரண நிலையாக இருக்க முடியாது. அந்த தூய அறிவு எங்கும் எதிலும் நிறைந்திருக்கின்ற பூரண பிரகாசம் என்பதினால் அது சாதாரண கண்ணிற்குள் அடங்கிவிடுகின்ற விஷயம் ஆகாது. சிலர் உங்களைப் போன்றே கண்ணிற்குள்ளேயும் கண்ணின் கருமணிக்குள்ளேயும் கடவுளை தேடிக்கொண்டு அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருக்கின்றனர். இத்தகைய மூடர்களின் செயலை போன்று உள்ளது உங்கள் செயல். ஐயகோ, உங்களுடைய மோகத்தின் மகிமையை நான் என்னவென்று கூறி உங்களுக்கு புரிய வைப்பேன்? எந்த ஒன்றிடம் கோடிக்கணக்கான பிரம்மாண்டங்கள் அடங்கியிருக்கின்றனவோ அந்த சைதன்யத்தை ஒரு அங்குல அளவுள்ள இமைகளை திறந்ததினால் மறைப்பட்டு போகும் என்று கூறுவதும், அந்த இமைக்குள் உள்ள கண்ணின் கருமணிக்குள் மட்டுமே காண முடியும் என்று கூறுவதும் மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது.
ராஜகுமாரரே, தத்துவத்தின் சாரமாக நான் கூறுவதை கேளுங்கள். இது போன்ற அழியக்கூடிய உடல் ஜடம், ஆனால் ஆத்மா அழிக்க முடியாத அறிவு. உடலுக்கும் ஆத்மாவுக்கும் இடையில் உடலின் எல்லைக்குள் உதிப்பது நான் என்ற அகந்தை. இதை சிஜ்ஜட கிரந்தி எனவும் பந்தம் எனவும் சூக்ஷ்ம உடல் எனவும் மனம் எனவும் பலவாறாக பெயரிட்டு அழைக்கப்படுகிறது. இந்த கிரந்தியானது முடிச்சு எதுவரையில் அவிழாமல் இருக்கின்றதோ அதுவரையிலும் ஒருவனுக்கு சுகம் கிடையாது. மோகம் என்ற கயிற்றினால் உண்டான அநேக முடிச்சுக்கள் கோடிக்கணக்கில் இருக்கின்றன. இங்கே சொரூபத்தை அறியாமல் இருப்பதே மோகம் என்ற கயிறாகும். இந்த கயிற்றினிலே விபரீத புத்திகள் என்ற அநேக முடிச்சுக்கள் அவிழ்க்க முடியாமல் இருக்கின்றன. இதில் முதலாவதாக இந்த உடலை உண்மை என்று கருதி இந்திரியங்களின் வாயிலாக இறைவனை காண முயற்சிப்பது அவனுக்கு மேலும் மேலும் தேகாத்ம புத்தியை கொடுக்கின்ற மிகப்பெரிய முடிச்சாகும். அத்துடன் கண்ணாடியில் பிரதிபிம்பிக்கின்ற தோற்ற மாத்திரமான இந்த உலகத்தை உண்மை என்று நம்புகின்ற புத்தி உண்டாவது மற்றொரு கிரந்தியாகும்.
இவ்விதமே ஜீவனுக்கும் ஈஸ்வரனுக்கும் பேதமுண்டு என்ற கொள்கை முதலியவைகளும் முடிச்சுக்களே. இவைகள் அனாதி காலமாக ஏற்பட்டு மீண்டும் மீண்டும் நடந்து வருவதினால் ஒரே கயிற்றுள் பல முடிச்சுக்கள் போடப்பட்டுள்ளது. இதனால் அந்த கயிறே முடிச்சு போல மாறிவிட்டது. அந்த ஒரே கயிறு தோற்றத்தில் பல முடிச்சுக்களாக தோன்றுவது எப்படியோ அதுபோன்று தேகத்திற்கு ஆதாரமான சிதாத்ம பிரதேசத்தில், அதாவது ஜீவனிடத்தில், இந்த உலகம் உண்மை போன்ற தோற்றங்களாக காணப்படுகின்றது. இந்த முடிச்சுகளால் ஜீவன் கட்டப்படுகின்றான். இந்த முடிச்சுகள் அழியும் போது மட்டும்தான் ஒருவன் பந்தத்திலிருந்து விடுபட்டு முக்தனாகின்றான். அதாவது பிறப்பு இறப்பு என்ற சம்சார துக்கத்திலிருந்து விடுபடுகின்றான். கண்களை மூடிக்கொள்ளும் பொழுது நீங்கள் எந்த ஒரு நிலையை அடைகின்றீர்களோ அது இரண்டற்ற சுத்த அறிவான உங்களுடைய உண்மை சொரூபம்தான். அதுதான் அகிலமான சம்சாரம் என்ற சித்திரத்திற்கு ஆதாரமான பெரும் கண்ணாடி. எந்த வேளையில் எந்த இடத்தில் எந்த ரூபத்தில் அந்த தூய உணர்வு தோன்றாமல் இருக்கின்றது என்பதை எனக்கு கூறுங்கள். கண்ணாடி இல்லை என்றால் பிரதிபிம்பம் இல்லை. அதுபோல அந்த தூய மெய்யறிவு ஆன்மா இல்லை என்றால் உங்களுடைய சிற்றறிவு மனம் இல்லை.
ஆதலால் சைதன்யத்தை தள்ளிவிட்டு மற்றொன்றை அறிய முடியாது. அப்படிப்பட்ட ஒன்று உங்கள் கண்களை திறந்தவுடன் எப்படி தோன்றாமல் மறைந்துவிடும்? நீங்கள் எதுவரையில் பார்க்கின்றேன் அறிகின்றேன் எனும் அறியாமை முடிச்சுக்களால் பலமாக கட்டப்பட்டிருக்கின்றீர்களோ அதுவரையில் அந்நிலை அடையப்படவில்லை என்று கூறலாம். ஏதாவது அடையப்பட்டிருக்குமானால் அது அந்நிலையும் அன்று. மேலும் கண்களை மூடிக்கொள்வதும் திறந்து கொண்டு மேலே பார்ப்பதும் கிரியையினால், அதாவது செயல்களினால் உண்டாகின்றபடியால் அது பூரண நிலை அல்ல. காரணம், காலதேசங்களுக்கு அப்பாற்பட்ட அந்த பரிபூர்ண வஸ்து எங்குதான் இல்லை? அது சுயம் பிரகாசமன்றோ? அப்படிப்பட்ட பரமபதத்தை அறிந்த பிறகு அதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய செயல்கள் ஒன்றுமில்லை. கண்களை மூடி தடைப்படுத்தி அதை பார்க்க முயற்சிக்கின்றேன் என்பதையும், கண்களை திறந்து கொண்டு மேலே பார்த்து அதை நிலைநிறுத்த முயற்சிக்கின்றேன் என்பதையும், கண்ணுக்குள்ளே அதை கர்மணியாக காண்கின்றேன் என்பதையும் விட்டுவிடுங்கள். இந்த முயற்சிகள் அனைத்துமே முக்குணங்களின் வெளிப்பாடு என்பதனால் அவைகளெல்லாம் உங்களிடமுள்ள அறியாமையின் முடிச்சுக்களாகும். அதை விடுத்து குணங்கள் ஏதுமற்ற குணாதீதன் என்ற நிலைக்கு நீங்கள் உண்மையில் உயர வேண்டும். மேலும் இது நான் அல்ல என்ற உடலின் மீது இருக்கின்ற வன்மை பொருந்திய முடிச்சையும் அவிழ்த்து விடுங்கள். எங்கும் எதிலும் அந்த அகண்ட சச்சிதானந்த ஸ்வரூபமே இருப்பதாக பாருங்கள். அகில பிரபஞ்சத்தையும் கண்ணாடியில் தெரிகின்ற பிரதிபிம்பம் போல தனக்குள்ளேயே பாருங்கள். அதன் பிறகு எங்கும் எதிலும் இருக்கின்ற அந்த சின்மாத்திர சொரூபமே நான் என்ற தன்னிலையில் அமர்ந்திருங்கள்.
இவ்வாறாக தன் பிரியை கூறியவைகளை கேட்ட ஹேமசூடன் பூரணமான ஆத்மஸ்வரூபத்தை அறிந்து எவ்விடத்திலும் சந்தேகமற்றவனாக படிப்படியாக பூரண ஆத்ம நிஷ்டையில் சதா இருந்து கொண்டு ராஜ்ய பரிபாலனை செய்து பல காலங்கள் தன் மனைவி ஹேமலேகையுடன் ஜீவன் முக்தனாக வாழ்ந்தான். இவன் மட்டுமின்றி இவனை சார்ந்த தனது தாய், தந்தை, தம்பி என அனைவரையும் ஆத்ம ஞானத்தை அறிய வைத்து அரசவை மந்திரிகளையும் மாற்றி மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடித்தான்.